அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நாங்க எப்பவுமே ஒரு வெக்கேஷனோ இல்லை ஏதாவது ஒரு தொடர்ந்து விடுமுறை வந்தது அப்படின்னா எங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கிறது. இந்த முக்கியமான அதுவும் அதிசயமான கோவில்களை தேடி தேடி பார்க்கிறது அப்படின்னு. இந்த அதிசயமான கோவில்னு சொன்னோம்னா என்னன்னா, நம்மளால நம்மளுடைய கற்பனைக்கும் எட்டாத சில விஷயங்கள் இன்னும் பல ஆயிரம் ஆலயங்கள்ல இன்னைக்கும் இருக்கு. அதை நம்ம தேடணும்னா பார்க்க முடியும், நிறைய இருக்கு. இன்னைக்கு அப்படி ஒரு கோவிலைத்தான் நம்ம பார்க்க போறோம். இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தது அத்தனையுமே சிவன் கோவிலை பார்த்திருக்கோம், விநாயகர் கோவிலை பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஒரு பெருமாள் கோவிலுக்கு போக போறோம். அதுவும் கொஞ்சம் வருஷம் பழமையான கோவில் கிடையாது, கிட்டத்தட்ட 5300 வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு கோவில். 5000 வருஷம் நினைச்சு பாருங்க. அப்பேற்பட்ட அந்த கோவிலினுடைய ஆற்றல்களும் அந்த கோவில்ல நடக்கக்கூடிய அதிசயங்களையும் போய் பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா பயணம் பண்ணணும். அது எப்படி பயணம் பண்ணணும்னா, அந்த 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 கோவிலை பத்தி நம்ம கேட்ட உடனேயே உள்ளுக்குள்ள ஆர்வம் வரணும். எப்படியாவது அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிடணும். அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எப்பேற்பட்ட உணர்வு வருதோ அதே உணர்வு எனக்கும் ஏற்படணும்னு சொல்லி அந்த பயணத்திற்காக ஏங்கணும். அப்படி ஏங்கக்கூடிய பல அன்பர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய பயணத்துணைவன் drop taxi நிறுவனத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி முன்னெடுப்புகளையும் இந்த மாதிரி கோவில்களை எல்லாம் எல்லாருக்கும் தெரிவிக்கணுங்கிற ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி. பேரே உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும், இங்க ஏதோ ஒரு ஆழ்வாரினுடைய சன்னதி இருக்கு அப்படின்னு. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம் பெருமாள் பணக்கார கடவுள், அவருக்கு நிறைய பணம் கொடுக்கணும். அவரு போடுற ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய பட்டு தான் அணிகிறார், வைரம் தங்க நகைன்னு அப்படி சொல்லிக்கிறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது ரொம்ப சுத்தமான நெய்ல ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணக்கூடிய நெய்வேத்தியங்கள். இது எல்லாம் பெருமாளுக்கு ரெண்டாவது தான். ஆனா அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தம். எங்கெல்லாம் இந்த திவ்ய பிரபந்தம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் பெருமாள் வந்து நிற்பார். வைணவர்களை வைணவத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் தெரியும், இந்த பிரபந்தம் பாடனா பெருமாள் மனசுக்குள்ள வந்து நிற்பார் அப்படின்னு. அப்படி அந்த 4000 திவ்ய பிரபந்தம் பிறப்பதற்கு காரணமாக இருந்த இடம்தான் இந்த ஆழ்வார் திருநகரி. இந்த அற்புதமான இந்த தேசத்துல காரியார் உடையாள் நங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறுநில மன்னனுக்கு பெருமாளுடைய அருள்னால ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. ஆனா மித்த குழந்தை மாதிரி அது கிடையாது. கண் சிமிட்ட மாட்டேங்குது, கால் அசைக்க மாட்டேங்குது, எதுவுமே செய்ய மாட்டேங்குது, தாயினிடத்துல பால் அருந்த மாட்டேங்குது. இது என்னடா அது பெருமாள் கொடுத்த குழந்தையா இருந்தாலும் மித்த குழந்தை மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கேன்னு சொல்ல பெருமாள்கிட்ட வேண்டி திருக்குருகூர்னு சொல்லக்கூடிய ஒரு திவ்ய தேசம், அதாவது மொத்தம் 108 திவ்ய தேசங்கள் பெருமாள் உரையக்கூடிய இடமாக நம்மளுடைய தேசத்துல இருக்கிறது. அது 2 திவ்ய தேசங்கள் மேல இருக்கிறது. ஒண்ணு வந்து சுவாமி பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருப்பாற்கடல், ஒண்ணு வந்து பரமபதமான வைகுண்டம். இது ரெண்டையும் ஒரு ஆன்மா முக்தி அடைந்த பிறகுதான் அதை சென்று தரிசிக்க முடியும். மித்த அத்தனை திவ்ய தேசங்கள் 106 திவ்ய தேசமும் நம்மளுடைய பாரத தேசத்திலே இருக்கு. அதுல முக்கியமான திவ்ய தேசம் இந்த ஆழ்வார் திருநகரி. அதுவும் இந்த ஆழ்வார் திருநகரின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு பேரு திருக்குருகூர். இந்த திருக்குருகூருக்கு இப்படி பிறந்த ஒரு குழந்தையோட வந்து பெருமாளுடைய சன்னதியில போட்டு பெருமாள்கிட்ட அந்த ரெண்டு கணவன், அந்த கணவனும் மனைவியும் அழறாங்க. சுவாமி, நீங்க கொடுத்த ஒரு குழந்தை தான், ஆனா இப்படி கால் அசைக்காம கண் சிமிட்டாம ஜட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஜட மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு சின்ன விஷயம். இந்த குழந்தையினுடைய அசைவுகளுக்கெல்லாம், நம்மளுடைய அசைவுகளுக்கெல்லாம் ஒரு நாடி ஒண்ணு இருக்கிறது. அதுக்கு பேரு ஜட்டா நாடின்னு பேரு. அது வேலை செய்தால் நம்மளுடைய உறுப்புகள் இயல்பா இருக்க முடியும். அதை கோபித்து அது வேலை செய்யாததால் அந்த குழந்தைக்கு இன்னொரு திருநாமம் ஏற்பட்டது, சடகோபர் அப்படின்னு ஒரு திருநாமம் ஏற்பட்டது. அந்த குழந்தையை முன்னாடி வச்சு திருக்குருகூர்ல பெருமாள்கிட்ட ரெண்டு பேரும் கண்ணீர் மல்க வேண்டுறாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடக்குது. அது நாள் வரைக்கும் கைகால் அசைக்காத அந்த குழந்தை கைகாலை அசைத்து கொண்டு தவள ஆரம்பித்தது. தவழ்ந்து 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 அந்த கோவில் பக்கத்துல ஒரு புளிய மரம் இருக்கு. அந்த புளிய மரத்துல ஒரு பெரிய ஒரு பொந்து ஒண்ணு இருக்கு, பெரிய துளை. அந்த துளையை நோக்கி வேகமா ஓடி வந்து ஓடி வந்து உள்ள போயிடுச்சு. உள்ள போனா ஆள் சத்தத்தையும் காணோம், பேச்சையும் காணோம். அப்பத்தான் உங்களுக்கு புரிந்தது, இந்த குழந்தை தெய்வ குழந்தை அப்படின்னு. இன்னைக்கும் அந்த குழந்தை அதே புளிய மரத்துல இருக்கு. ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல ஆயிரம் வருடங்களாக அந்த குழந்தை அதற்குள்ளேயே இருந்து கொண்டு இறைவனை பாடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆழ்வாருக்கு பெயர்தான் நம்மாழ்வார். இந்த அற்புதமான புளிய மரம் இருக்கக்கூடிய தேசம்தான் இந்த ஆழ்வார் திருநகரி திவ்ய தேசம், ஆழ்வார் திருநகரி திவ்ய தேசம். இந்த ஆழ்வார் திருநகரி திவ்ய தேசத்துல ரொம்ப பிரசித்தம் என்னன்னா இந்த புளிய மரம் தான். அது என்ன இதுல என்னன்னா, இந்த எல்லா புளிய மரத்தினுடைய இலைகளும் அப்படி விரியும் மூடும் விரியும் மூடும். ஆனா இங்க ஒருபோதும் அந்த இலைகள் விரிவதும் இல்லை மூடுவதும் இல்லை, எப்பவும் திறந்த மேனிக்கே இருக்கிறது. அதே மாதிரி இந்த புளிய மரத்தில் உருவாகக்கூடிய காய்கள், அந்த உருவாகக்கூடிய அந்த பழம் பூமியில விழும்போது அதை வச்சு இன்னொரு விருட்சம் உருவாக்க முடியாது. காரணம், அத்தனை நீர்ச்சத்தும் அந்த புளிய மரம் உறிஞ்சி கொண்டு கருகிதான் கீழே விழுகுது. அதே மாதிரி ஒரே இது மாதிரி ஆதிசேஷனுடைய 5 தலை மாதிரி 5 விருட்சங்களாக இந்த புளிய மரம் இருக்கிறது. இந்த திவ்ய தேசத்திலே லக்ஷ்மணனே வந்து இந்த புளிய மரமாக பிறந்தார்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த அற்புதமான இந்த புளிய மரத்துலதான், இந்த புளிய மரத்துல நின்று இறைவனை சேவித்தால் 108 பெருமாளையும் சேவித்த பலன் கிடைக்குமா? காரணம், நம்மாழ்வார்கிட்ட பாசுரம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக மித்த ஆழ்வார்கள் எல்லாம் தேடி தேடி அந்த திவ்ய தேசத்துல மங்களாசாசனம் பண்ணாங்க. ஆனா இந்த திவ்ய தேசத்துல மட்டும் நம்மாழ்வார்கிட்ட பாசுரம் கேட்கணுங்கிறதுக்காக 108 பெருமாள்களும் கிளை மேல அமர்ந்து கொண்டு என்னை பாடு உன்னை பாடுன்னு கேட்டு கேட்டு வாங்கி கொண்டார்களா? அப்படி அவர் பாடி அருளி செய்தனால்தான் இன்னைக்கு நம்மளுக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம் கிடைக்கிறது. அப்படி அற்புதமான க்ஷேத்திரம் தான் இந்த ஆழ்வார் திருநகரி. இதற்கு கீழே தாமிரபரணி ஆறு ஒண்ணு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தாமிரபரணி ஆற்றிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம தரிசிக்கக்கூடிய இறைவனுடைய அந்த ஆழ்வாரனுடைய சொரூபம் கிடைத்தது. அது கிடைத்ததற்கு ஒரு முனிவர் காரணமாக இருந்தார். அவர் இல்லைன்னு சொன்னா இது நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. என்னன்னா, சுவாமி ஒவ்வொருத்தரையும் அப்படியே இணைச்சு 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 நம்மள மாதிரி இருக்கக்கூடிய பக்தர்களுடைய நன்மைக்காகவே இது மாதிரி நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆழ்வார்னாலதான் இது நம்மளுக்கு கிடைத்தது. அப்படி ஒரு அற்புதமான ஆழ்வாரனுடைய கிருபையினால்தான் நம்மாழ்வாரனுடைய அருள் நமக்கு கிடைத்தது. அந்த ஆழ்வாருக்கு பெயர் மதுர கவி ஆழ்வார். காசியில கங்கை கரையில நின்று பெருமாளை வேண்டிக் கொண்டு கங்கா ஸ்நானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ மிக பெரும் ஒரு ஒளி ஒன்று தோன்றுகிறது. அந்த ஒளியை நோக்கி பயணிக்கும்படி உள்ளுணர்வு சொல்கிறது. அந்த ஒளியின் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கார், வந்துகிட்டே இருக்கிறார். 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த இடத்துல வந்து கரெக்டா அந்த ஒளி மறைந்து விடுகிறது. அப்ப சுத்தி இருக்கவங்ககிட்ட எல்லாம் கேட்கிறார் மதுரகவி ஆழ்வார், இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு. அப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு சின்ன தவளக்கூடிய குழந்தை உள்ளுக்குள்ள போய் 16 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது, தவம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. அந்த புளிய மரத்துக்கிட்ட போய் நின்னா தன்னை எரியாம உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு சொன்னது, இதுதான் நம்மளுடைய குரு, இனிமேல் இவர்தான் என்னுடைய குரு. அப்ப அவங்க சொன்னாங்க, சுவாமி இது நாள் வரைக்கும் அவர் எங்ககிட்ட பேசினது கூட இல்லை, அவரை பேச வைங்கன்னு சொல்ல ஒரு சின்ன கல் எடுத்து அந்த துளை கிட்ட வச்சுட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தாய் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னு கேட்கிறார். உடனே உள்ளிருந்து அசரீரியாக ஒரு பதில் ஒண்ணு வருகிறது, அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு. அதாவது என்னன்னா, இந்த உலகத்துல ஆசையினால் பயப்பட்ட மனிதன் அதே இடத்துல இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, அதே இடத்துல மீண்டும் பிறப்பான், மீண்டும் இறப்பான், இந்த சுழற்சி இருந்து கொண்டே இருக்கும். உடனே சொன்னார், இனிமேல் நீங்கள் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி நம்மாழ்வாருடைய சன்னதியிலே விழுந்து வணங்கி மதுரகவி ஆழ்வார் ஒரு விண்ணப்பம் ஒண்ணு வைத்தார். சுவாமி, நீங்க உள்ள இருக்கீங்க, உங்களுடைய சொரூபத்தை நாங்க ஒருபோதும் கண்டதில்லை, நீங்க எனக்கு மட்டும் நீங்க தரிசனம் கொடுத்தா பத்தாது, இனி இங்க வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் நீங்க தரிசனம் கொடுக்கணும்னு கேட்க சுவாமி சொன்னார், கீழே ஓடக்கூடிய தாமிரபரணி ஆற்றை வேதம் சொல்லி காய்ச்சி நாம் யாம் வெளிப்படுவோம்னு சொல்ல வேத விற்பனைகளை கொண்டு அப்படியே அந்த தாமிரபரணி ஆற்றுல இருக்க தண்ணி எடுத்து காய்ச்சி கொண்டே வருகிறார்கள். அப்பொழுது சிறிய விக்கிரகம் முதலில் கிடைக்கிறது. சுவாமி இதுவா நீங்கள்னு கேட்க, இதுவல்ல யாம், இன்னும் ஒரு நூற்றாண்டு கழித்து நான் இதே சொரூபத்துல ராமானுஜராக பிறக்கக்கூடிய ஒரு அவதாரத்தினுடைய நோக்கம் இது, அவருடைய சொரூபம்னு சொல்ல, ராமானுஜர் பிறப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னாலேயே ராமானுஜர் இப்படித்தான் இருப்பாருன்னு நம்மாழ்வாருடைய அருளாலே கிடைத்த ராமானுஜர் விக்கிரகம் இன்னைக்கும் இருக்கிறது. போனா ஆழ்வார் திருநகரியில் தரிசிக்கலாம். அப்போ மதுரகவி ஆழ்வார் கேட்டார், சுவாமி உங்களுடைய சுரூபம் எங்களுக்கு வேண்டுமே, மறுபடியும் காய்ச்சுன்னு சொல்ல மறுபடியும் வேதம் சொல்லி காய்ச்சி கொண்டே இருக்கிறார்கள். அப்போ உள்ளுக்குள்ள அந்த நம்மாழ்வாருடைய தேகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சிறிய உருவமாக அந்த தாமிரபரணி ஆற்றிலிருந்து கிடைத்த விக்கிரகம் தான் இன்னைக்கும் நீங்க ஆழ்வார் திருநகரி போனா பார்க்கலாம். மனிதர்களால் உருவாக்கப்படாதது, சிற்பிகளால் செதுக்கப்படாத பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். நம்மாழ்வார் தாமிரபரணியிலிருந்து காய்ச்சி கிடைச்ச பெருமாளாக இருக்கிறார். அந்த புளிய மரத்துக்கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா நம்மள அறியாம கண்கள்ல நீர் கசியும். நான் அனுபவபூர்வமாக கண்டிருக்கிறேன். என்னமோ அங்க போனா நம்மள அறியாம உள்ளுக்குள்ள அற்புதமான ஒரு உணர்வு ஒண்ணு ஏற்படும். அந்த உணர்வு வேணும்னா இதை தெரிந்து கொண்டு பாசுரங்களை பாடி அங்கு நின்றால் நம்மாழ்வாருடைய அருள் பரிபூரணமாக நம்மேல் இருப்பதை உணர முடியும். பயணம் செய்யுங்கள். இந்த இடம் இருக்கக்கூடிய இந்த ஆழ்வார் திருநகரி திருநெல்வேலியிலிருந்தும் போக முடியும், திருச்செந்தூர்ல இருந்தும் போக முடியும், தூத்துக்குடியிலிருந்தும் போக முடியும். அற்புதமான கஷேத்திரம். 108 திவ்ய தேசங்களிலே முக்கியமான திவ்ய தேசம். மறக்காம போய் பாருங்க. அந்த புளிய மரத்துக்கிட்ட நின்று ஒரு பாசுரமாவது நம்மாழ்வார்கிட்ட பாடி பாருங்க. பெருமானுடைய பரிபூரண அருள் நம்மளுடைய குடும்பத்தின் மீதும் நம் மீதும் இருக்கும். பயணம் செய்யுங்கள். இந்த அற்புத பயணங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பயணத் துணைவர் drop taxi நிறுவனத்தாருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.